வணக்கம், சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி கோல்டு. இது பார்த்தீங்கன்னா 2020 மாடல் வண்டி, 21இல் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே கிடையாது. வண்டி நம்பர் பார்த்துக்கோங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கோல்டு. இதில் வண்டி கிளாஸ் கொண்டு கொண்டு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, ஒரிஜினல் கிளாஸில் இருக்குது. வண்டியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. நீங்கள் எதுவுமே எடுத்து பண்ண தேவையில்ல. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டு. உள்ள டயர்லாம் பாருங்கள், எல்லா டயருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 70% இருக்கும். உள்ள இன்டீரியர் எல்லாமே பார்த்துக்கோங்க, ரொம்ப தெளிவாக இருக்கும். உள்ள சீட் கவரு, அப்பல்சரு பாருங்கள், எல்லாமே வந்து உங்களுக்கு புது வண்டி எப்படி எடுக்கிறீங்களோ அதே மாதிரியே இருக்கும். இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்துக்கிட்டிங்கனாலும் ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க தான் அதுங்களாம். 36,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது வண்டியில். வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. வண்டி எடுத்திங்கன்னா வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணினாவே போதும். வண்டி இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். தொட்டி பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். தொட்டியில் எந்த வேலையுமே இருக்காது. தொட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள், ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் லோடு ஓட்டலாம், அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. அதேமாதிரி இங்கே இருக்கிற வண்டிங்களுக்கு எந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் கைப்பணம் கம்மியாக போட்டாவே போதும், மீதி ஃபினான்ஸ் பண்ணி உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துடலாம். ரீப்ளேஸ்மெண்ட்டும் உங்களுக்கு வண்டியில் இருக்காது. உங்களுக்கு தொட்டியிலேருந்து பாடி லைன் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் ஒரு டவுட் இருக்குன்னா நீங்கள் ஷோரூமில் கூட விட்டு செக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு நீங்கள் கைப்பணமாக ஒரு 20,000 ரூபா போட்டிங்கனாவே போதும், உங்களுக்கு ஃபுல்லாகவே லோன் வாங்கி கொடுத்துடலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தாலும் சரி உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். அதேமாதிரி இதே வண்டிக்கு எனக்கு கண்டெய்னர் தான் வேணும்னு கேட்டிங்கனாலும் கண்டெய்னரும் பண்ணி கொடுக்கலாம். இல்லை இது தொட்டி கொஞ்சம் ஆல்டர் பண்ணி கேட்டிங்கனாலும் அதே மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன பேசிக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 4,40,000 ரூபா தான் சொல்லுது. இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா முன்ன பின்ன பேசிக்கலாம்.